மலர் அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அங்கேருந்து ஈஸ்வரி வராங்க. வந்து பயங்கர கோவமாக திட்டுறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என் பையனை கல்யாணம் பண்ணியிருப்ப. நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, என் பையனை கல்யாணம் பண்ணிக்காதன்னு வேலைக்காரின்னு கூட பார்க்காம உன் காலில் விழுந்தேன்ல, என் பையனை வாழ விட்டியா? வந்துட்ட, வந்து இப்போ என் பையன் கட்டின தாலியை ஏற்றுக்கிட்டியா? அதுக்கு தானே இவ்வளோ கஷ்டப்பட்ட. என்ன ஒரு ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி அடிச்சிச்சா உனக்கு? நல்லா சொகுசான வாழ்க்கை, நல்லா வாழலாம் பணக்கார வீட்டிலன்னு வந்துட்டியா? ஆனால் உன்னை வாழ விட்டுருவேனா? நான் இருக்கிறேன்ல, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. நான் அப்படிலாம் எதுவும் நினைக்கல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்கிறாங்க. என்னது நினைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே வராங்க. என்ன மதினி, என்ன மதினி நடக்குது இங்கே? இன்னுமா நீங்கள் மலரை திட்டிகிட்டு இருக்கீங்க? விடுங்க மதினி, நேரம் ஆகுதுல்ல, கிளம்பி போகணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சரி வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், போயிட்டு நல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு உனக்கு நான் பால்லாம் தரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்படியே கோவம் வருது ஈஸ்வரிக்கு. இவ வேற நேரங்கட்ட நேரத்தில் இன்னும் டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க மலரை. நல்லா ரெட் கலர் சாரிலாம் கட்டி பால் சொம்பெல்லாம் கொடுக்குறாங்க. உள்ளே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே போகும்போது சொல்கிறாங்க, என்ன இது உங்களுக்கு இது செகண்ட் நைட் இல்லை மாமா, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வெளியே வராங்க. அப்படியே மலர் பயந்துக்கிட்டே உள்ளே போகிறாங்க. மலர் உள்ளே பால் சொம்போட போகிறாங்க. போன உடனே போஸுக்கு கோவமாக வருது. ஏய் உன்கிட்ட என்னடி சொன்னோம், என்னை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்ல, என்ன பால் சொம்பு எடுத்துட்டு வந்துட்டியான்னு அப்படியே பிடிச்சி தள்ளி விடுறாரு. வீடு ஃபுல்லாக பால் கொட்டுது. உன்னை பார்க்கவே எனக்கு அப்படியே கோவமாக வருது, என் வாழ்க்கையை அழிச்சவளே அப்படின்னு சொல்லிட்டு போஸ் அப்படியே கத்துறாரு. அப்படின்னு நினச்சி பார்க்குறாரு. தாலி கட்ட போனது, மலர் கழுத்தில் தாலி கட்டினது, அவங்க சித்தப்பா திட்டினது எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாரு. என் வாழ்க்கையை நீ நாசமாக்கிட்டல்ல, இந்நேரம் கோடீஸ்வர பொண்ணு, அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருப்பேன். கழுத்தில் தாலியை வச்சுட்டேன், ஆனால் தாலி கட்ட விடாமல் கெடுத்து நீ தாலி கட்டிட்டல்ல, நீ இனிமேல் நல்லா இருந்துருவியா? புருஷன்னு சொல்லிக்கலாம், ஆனால் காலம் ஃபுல்லாக நீ என் கூட உன்னால் வாழ முடியாது. பார்க்குறியா நீ, உனக்கு நான் நரகத்தை காட்டுறேன் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் பயங்கர கோவமாக திட்டிகிட்டு இருக்காரு. என்ன பார்க்குற என்ன பார்க்குறேன்னு கேட்குறான். உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்காது, உன்னை நான் விரும்புகிறேன், நீ தான் எனக்கு உயிர், அதெல்லாம் சொன்னதெல்லாம் சும்மா பொய், உன்னை ஏமாற்றணுன்றதுக்காக நான் ஏமாத்தினேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், உன் கூட வாழணுன்ற எண்ணெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் பயங்கர கோவமாக திட்டிகிட்டு இருக்காரு. அங்கே இருக்க அந்த பூ எல்லாத்தையும் அப்படியே இழுத்து போட்டு உடைக்கிறாரு. சி போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக போகிறாரு. மலர் உட்காந்துட்டு தேம்பி தேம்பி அழறாங்க. போஸோட பழகுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு பயங்கரமாக அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ள சேது இருக்காரு. அங்கேருந்து அப்படியே தமிழ் வராங்க. வந்தவொடனே என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவெல்லாம் பார்க்குறாங்க. நான் தான் நேரம் கேட்டேனே, என்ன இவரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வராங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா மாமா பண்ணி வச்சிருக்காரு சரியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு ஒன்று தெரியுமா அம்மா தமிழ், என்ன நடக்குது தெரியுமா? ஊரில் இருக்கவங்க எல்லாருமே அப்பாவை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே நீ தான். இந்த கல்யாணம் நடந்ததில்லை, அதனால தான் அப்பா எலெக்ஷனில் ஜெயிச்சிருவார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. சரி தமிழ், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், உனக்கு ஏதாவது வேணா என்கிட்ட கேளு, நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு எதுவும் வேணாங்க, உனக்கு ஒரு வரம் மாதிரி நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. வரம் தானே, அப்போ நான் பொறுமையாக கேட்டு வாங்கிக்கிறேன், எனக்கு தேவைப்படும் போது நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சேது போகிறாரு. சேது தமிழ்கிட்ட சொல்கிறாரு, இந்த போஸை பார்த்தாலே எனக்கு கோவமாக வருது, அவ்வளோ பொய் சொல்லியிருக்கான், எனக்கு பொய் சொன்னால் யாரையுமே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே தமிழ் பயப்படுறாங்க. ஐயோ.